தவிக்க மனம் அடையாவிட்டால் செத்து போவேன்.
செத்து போடா பாடு.
தவிக்கமா நான் மடையா விட்டா செத்து போவேன்.
உன்னை தவிக்க மனம் அடையாவிட்டால் செத்து போவேன்.
கோகிலா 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 கோகிலாவான்
சுமதி, ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி வாடி
ஐயோ
உன்னை விட மாட்டேனா?
ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்க நிசுக்கிற மாதிரி இசுக்கிறாய் அம்மா. என்னென்ன கதி ஆக்குவானோ, என்ன நடக்குமோ?
சுமதி,
ஐயோ கங்கம்மா தாயே,
ஏன் பயப்படுகிறாய்?
ஐயோ
பார்த்தாயா, இந்த பொத்தாமர் குளத்தில் நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன் கண்ணே. தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய் கண்ணே. நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் என் உயிரே.
ஐயோ, போராட்டாவுக்கு மாவு பேசுறாய் அம்மா.
என்ன அழகாக இருக்கிறாயே,
இன்னைக்கு என்ன நடக்குமோ?
என்ன அழகாக இருக்கிறாயே. ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
மாமா, பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் வெட்கம்
இருந்தாலும் உலகத்தில் எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் உன்னை தான் எனக்கு பிடித்திருக்கிறது.
உண்மை. என்ன பண்ணலான்ற?
இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்கலாமா?
ஐயோ செத்துற வேண்டா பாடு நம்ம.
ஏன் பயப்படுகிறாய்?
மாமா மாமா, I love you.
உன் முகத்தை பார்க்க வேண்டும்.
ஐயோ மென்டல் ஆவறாண்டி அப்பா. இன்னைக்கு என்ன நடக்குமோ?
ஒரே ஒரு
மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா?
எவ்வளவு ஆசை, எவ்வளவு ஆசை.
அத்தா, இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
பார்க்கும் போது எப்படி தோன்றுகிறது?
எப்படி?
ஆட்ட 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 தேனாட்ட சொல்ல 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 பல சொல்ல.
ஐயோ இவன் தேன் அழிக்கிறவன் பழகுதுரா அப்பா. இன்னைக்கு எதை புடிச்சு அழிப்பாரா?
இருவர் சந்தோஷமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் காலதாமதப்படுத்துகிறாய்? ஓடிவா.
மாமா, முகமாயி உனக்கு என்ன வேண்டும்? ஒரு முத்தம் என்ன, 1000 முத்தம்.
அப்படியா?
பையன் ஆன்சு நாத்த அடிச்சு. மாமா, பஸ் மார்க் கோயில விட்டியா?
ஓடிவா. இந்த இடத்தில் யாரும் இல்லை. நாம் இருவர் தான் இருக்கிறோம். உல்லாசமாக இருக்கலாம் என்று சந்தோஷமாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அடடட மாமா, அழகா இது, முகமா இது.
என்ன முகத்திற்கு
முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
முகத்தையா?
அழகிலும் அழகு, அணியாய அழகு மாமா. ஆப்பிள் போன்ற கன்னங்கள், ஆரஞ்சு முகம், அரும்பு மீசை, குறும்பு பார்வை. மாமா, நிலா காயுது.
ஆசை வந்து விட்டது இருக்கிறது அவனுக்கு.
நிலாக்கா நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது ராமன் விடும் வானோ.
ஐயோ தூக்க வரலமா.
பரவாயில்லையா? துணியா? ஏய், அப்படியே ஓடி போடுங்கடா. யார வசதிங்க? எதுக்கு வந்தீங்க?
பாத்துட்டியா
என்ன வந்தீங்க?
தெரிஞ்சிடுச்சான். பூவை எடுத்து வச்சுக்கலாம், பொட்டு எடுத்து வச்சுக்கலாம், புடவை எடுத்து கட்டிக்கலாம், வளையல் எடுத்து மாட்டிக்கலாம். காய்ச்சனா விரி.
அந்த சுகத்தை போல அழகாக சேலை கட்டி கொண்டு மயக்க விட்டே என்ன வேலை உனக்குங்க?
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கு வித்தியாசம் தெரியாது. நாடா பாடு கூட அப்படி பேராக்கிறேன்.
அந்த சுகத்தை எங்க ஓடி இருப்பார்?
விடாத போடா.
எங்க ஓட விடக்கூடாது.
டேய், என்ன கோலம் இது?
சந்து புள்ளி கோலம்.
டேய், யார் நீ? யாருடா நீ?
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கும் கங்காவப்பா. ராரா சரசுக்கு ராரா. ஓ ஏ ஓ தாம் தரிகளை தூம் தரிகளை தோம் தல்லாங்க தக்கச்சும்.
சொல்றா சீக்கிரம்.
டேய், ஆமா, இது ஏன் புடவை செனியா எடுத்த?
நம்ம வாத்தியார் தானே வாங்கி கொடுத்தாரு. வாத்தியார்
டேய், அவர் தெய்வம்டா.
அவர் தெய்வம், நாங்கெல்லாம் மென்டலா. ஏய், அந்த நில அவத்தானா கையில புடிச்ச
ராசாத்திக்காக.
கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டு.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஆமா, நீ ஆம்பளையா இல்ல பொம்பளையா?
ரொம்ப நாளா அந்த கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது. நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ அமாவாசைன்னா நாங்க மாறிடுவோம்.
எங்க?
மலையனூர் வந்து பாரு, ரெண்டு பேரும் பழம் சுத்தி போடுவோம்.
ஏய், எந்த இடத்துல?
ஊஞ்சல் மேடையாண்டு எப்படியா முண்டாது ஊ இடம் தானே.
அப்ப ஏரிக்கரை?
அம்மி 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 மிதி
அது அவனுக்கு
தள்ளி முகம் பார்த்து ஒரு புள்ள மக வீட்டுக்குள்ள கொண்டு வர சீதானம்.
கொட்டி வள்ளி கொட்டி வள்ளிதான்.
உம்மால தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
ஒரே ஒரு முத்தம் தானே கேட்ட, கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாது, முடியாது.
சத்திட்ட மமத உனக்கு. எக்க மைதான முத்தம் பேசிங்க, எக்க மைதான முத்தம் பேசிங்க.
வேண்டாங்க.
அடி பாரடி முத்தான இன்றோட கொள்கிறேன்.
பாவி,
அடி பாரடி முத்தான இன்றோட கொள்கிறேன். கொலவால் உத்தர வேண்டாம் போகிறேன்.
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன்,
பாடாமல்
பாடாமல் பாடு
பாடுகிறேன், தேடுகிறேன்.
ஆண்டவனை
வா வா வா
நான் ஆண்டவனை
வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன்.
பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆண்டவனை.
ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஓடு போறவளா
விதியே உன் கையில்
என்னடி?
ஆ,
விதியே உன் கையில் வலை வீசலாம், கூடாத பொருள் வாங்கி
அழகை என்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பு என்ற மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஓடு போறவளா வர்றா.
விதியே உன்
ஏய் என்ன கேட்டா?
உம்மால சாவ வச்சிருவேன். ஓடி.
ஒன்று
கண்ணீரை யார் மாற்றுவார்? இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையில் வாடுகிறேன் நான், நான், நான்.
என்ன காலதாமதம்?
என்னது? காளி மாப்பிள்ளை செத்துட்டியா? கரண்ட்ல ஐயோ செத்துருவாடா டேய். ஏய், பட்ல மாசத்துல கரண்ட் வரும். ஜனப்பி ஜனப்பி.
கையை அவன் சாவ சொல்றான்.
ஒரு சாட்டு போடணுமா? பையா தேங்காய்
என்ன சொன்ன? என்ன சும்மா என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
டேய்,
ஏய் செத்துடு, உம்மால செத்துடு, செத்துடு.
சாவ சொல்றேன், பேசாவடி. ஏய், அப்படி செத்தாலும் கூட இவளை நான் விட மாட்டேனா.
என்ன பண்ணுவே?
இவ பணத்து மேல ஏறி இவ்வளவு ஒரு அரை மணி நேரம் புடங்கனா தான் எனக்கு ஆசை தேரும்.
டேய், இவன் மயான கொல்லைக்கு காளி வேஷம் ஆடுறவன் உங்களுக்கு.
ஏய் ஓடுங்க, ஏய் ஓடுங்க.
நான் ஒரே வாட்டி தான்.